உலகம் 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 உலகம்.
வெளிநாடு வாழ் இந்தியர்களை கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் நமது பிரதமர் Modi யோ வெளிநாடு வாழ் பிரதமர் என்ற புதிய பெருமையை பெற்றிருக்கின்றார். இதுவரையிலான இந்திய பிரதமர்களிலேயே அதிக வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டவர் நமது Modi தான். தனது ஐந்தாண்டு கால ஆட்சியில் நூற்று தொன்னூற்று இரண்டு நாட்கள் வெளிநாடுகளிலேயே காலத்தை கழித்திருக்கின்றார் Modi. கணக்கிட்டு பார்த்தால் ஒவ்வொரு பத்து நாட்களுக்கும் ஒருமுறை அவர் வெளிநாடு சென்றிருக்கின்றார். ஒரு பிரதமர் வெளிநாடுகளுக்கு செல்வது ஒன்றும் குற்றமில்லை. அதன் மூலம் நாட்டுக்கு ஏதேனும் நன்மை விளைந்திருக்கின்றதா என்பதுதான் முக்கியம். Modi ஆஸ்திரேலியா சென்றார். இதன் மூலம் இந்தியர்களுக்கு என்ன நன்மை? எதுவும் இல்லை. மாறாக நன்மையடைந்தவர் அதானி மட்டுமே. ஆஸ்திரேலியாவில் அதானி குழுமம் மேற்கொண்டு வரும் பிரம்மாண்ட சுரங்கப் பணிகளுக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் India வில் சுமார் ஆறாயிரம் கோடி ரூபாய் கடன் பெறுவதற்கே அந்த பயணம் பயன்பட்டது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் Modi குஜராத் முதல்வராக இருந்தபோது ஆயிரக்கணக்கான முஸ்லிம் மக்களை பாரதிய ஜனதா கட்சியினர் வெறித்தனமாக கொலை செய்தனர். இந்த கொலைவெறி தாண்டவத்தை Modi யும் அவரது அரசின் அத்தனை துறைகளும் தலைமையேற்று நடத்தின. இதைத் தொடர்ந்து Modi யை நாட்டுக்குள் விடமாட்டோம் என்று சொல்லி விசா வழங்குவதற்கே அமெரிக்கா மறுத்தது. பிரதமரான பிறகு அவர்கள் வேறு வழியின்றி தங்கள் நாட்டுக்குள் Modi யை அனுமதித்தனர். Modi யின் பயணத்தில் கவனிக்கத்தக்க ஒரு அம்சம் இருக்கின்றது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் Modi எந்த வெளிநாட்டுக்கும் செல்லவில்லை. மாறாக அவருடைய தொன்னூற்று நான்கு வெளிநாட்டு பயணங்களில் முப்பத்தி எட்டு பயணங்கள் ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களில் இடம்பெற்றுள்ளது. அது India வின் கோடை காலம். India வில் வெயில் காலம் தொடங்கினால் Modi ஒரு வெளிநாட்டு பயணத்திற்கு திட்டமிட்டிருப்பது தெளிவாகின்றது. இரண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டாம் தேதி ஆயிரம் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று அறிவித்து மக்களை ஏடிஎம் வாசலில் நிறுத்திவிட்டு Modi கிளம்பி தாய்லாந்துக்கு போய்விட்டார். நான்கு ஆண்டுகளில் பிரதமரின் பயண செலவு மட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் என்கின்றது மத்திய அரசின் அதிகாரப்பூர்வ தகவல்.
Modi உள்நாட்டுக்குள் அரசு நிகழ்ச்சி, கட்சி பணிகள், பிரச்சாரம் என முன்னூற்று எண்பத்தி ஒன்பது நாட்களையும் வெளிநாட்டு பயணங்களில் நூற்று தொன்னூற்று இரண்டு நாட்களையும் செலவழித்துள்ளார். மொத்தம் ஐநூற்று எண்பத்தி ஒரு நாட்கள் Modi பயணத்தில் இருந்திருக்கின்றார். அதாவது அவரது ஆட்சி காலத்தில் மூன்று நாட்களுக்கு ஒரு பயணம் செய்திருக்கிறார். அப்படி Modi மேற்கொண்ட ஒரு பிரான்ஸ் பயணத்தில்தான் தற்போது பரபரப்பாக பேசப்படும் ரஃபேல் ஒப்பந்தத்தின் சிக்கலுக்குரிய பகுதிகளுக்கு அடித்தளம் அமைக்கப்பட்டது. எப்படி ஆஸ்திரேலிய பயணத்துக்கு அதானியை உடன் அழைத்து சென்றாரோ அதேபோல பிரான்ஸ் பயணத்துக்கு அனில் அம்பானியை அழைத்து சென்றார் Modi. India வின் பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கே தெரியாமல் ஏற்கனவே இருந்த ரஃபேல் ஒப்பந்தம் திருடப்பட்டு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தானதாக அறிவிக்கப்பட்டது. இந்திய மக்களின் வரிப்பணம் முப்பதாயிரம் கோடியை தூக்கி அனில் அம்பானிக்கு வழங்கும் புதிய ரஃபேல் ஒப்பந்தத்தை தனது பிரான்ஸ் பயணத்தில் நிறைவேற்றினார் Modi. Modi ஒரு முறை வெளிநாட்டுக்கு சென்றால் ஏதோ ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு பெரும் சகாயம் செய்ய போகிறார் என்பது அர்த்தம். Modi யின் ஒவ்வொரு வெளிநாட்டு பயணமும் இதற்கு சாட்சி சொல்கின்றன. மற்றபடி Modi யின் வெளிநாட்டு பயணத்தால் எந்த அந்நிய முதலீடும் வந்து சேரவில்லை. India வின் உள்நாட்டு உற்பத்தியும் உயரவில்லை. ரூபாய் மதிப்பும் உயரவில்லை. Modi வளர்ச்சியின் நாயகன் அல்ல, அவர் மக்கள் பணத்தில் உலகம் சுற்றும் ஊதாரி வாலிபன் என்பதே புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன.